Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொல்லுங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை அனைவருமே முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறதுனால கண்டிப்பாக அதை செக் பண்ணிக்கோங்க. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேலும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது நண்பர்கள் என அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும் ஒன்று. இரண்டாவதாக நீங்கள் மனசாரக்கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு சித்தர்கள் வாக்கின்படி அது அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் முதல் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சுப முகூர்த்த தினங்க. மேலும் ஏகாதசி திருநாள். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபட உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாங்க. மூன்றாம் இடத்தில் புதன் பகவானும் நான்காம் இடத்தில் சனி சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் மாலை 4:54 பிறகு சந்திர பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடமான மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. எனவே இன்றைய தினம் 4:54 பிறகு மாலை நேரத்தில் அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடைகிறதுங்க. எனவே இன்றைய தினம் சில முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், முக்கியமான செலவுகள் மற்றும் எந்த ஒரு செயல்களை நீங்கள் ரொம்ப அவசியமாக செய்ய வேண்டியது இருந்தாலும் சரி, அதை மாலை நேரத்திற்கு தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லதுங்க. வழக்கமான பணிகளை எப்பொழுதும் போல மேற்கொள்ளலாம், அதில் தடை ஏதும் இல்லை. ஆனால் புதிதாக எதுவும் ட்ரை பண்ணணும் அப்படின்னா மாலை நேரத்திற்கு பிறகு ட்ரை பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் 4 விஷயங்களை முக்கியமாக கவனத்தில் கொள்ளுங்க. பேராசைப்படக்கூடாது. உங்க பணத்தை பத்திரமா பார்த்துக்கணும். எந்த விதமான ஒரு கவர்ச்சிகரமான ஆஃபரை நம்பி நீங்கள் பணத்தை முதலீடு செஞ்சது ஏமாந்துடாதீங்க. இன்றைய தினம் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். பேச்சில் நிதானம் தேவை. மேலும் உங்களது ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். பயத்தை மனசுல வச்சுக்க கூடாதுங்க. வழக்கமான வேலைகளை தைரியமாக தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இன்றைய தினம் முக்கியமாக சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அவசியமா உங்க வாழ்க்கைக்கு புரட்டி போடக்கூடிய டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது உங்க வாழ்க்கைக்கு திருப்பம் ஏற்படுத்தக்கூடிய டிசிஷன்ஸ் அல்லது செலவுகள் ஏதாவது பண்ணணும்னாலும் சரி, கண்டிப்பாக மாலை நேரத்திற்கு பிறகு 4:54 பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாம்.
இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அன்பு செலுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அன்பு திரும்பி வரும். இன்றைய தினம் அன்பான புன்னகை மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையை கண்டிப்பாக பிரகாசமாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். புதிய புதிய முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். ஆனால் மாலை நேரத்திற்கு பிறகு செய்து கொள்ளுங்கள். நல்ல உத்தரவாதம், உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் இருக்குங்க. மாலை நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் மாலை பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்பமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. வர்த்தகத்தில் இன்னைக்கு லாபம் உண்டு. கணவன் மனைவியுடைய நெருக்கம் அதிகரிக்கும். எதிர்பாராத பண வரவுகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. வெளியூர் தொடர்பாக ஏதாவது வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா இப்போ அதை முயற்சி பண்ணுங்க. மாலை நேரத்துக்கு பிறகு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில தொலைந்து போன பொருட்கள் மீண்டும் உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் வாடிக்கையாளர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. உங்க காரியங்களை சிறப்பாக செய்யக்கூடிய நல்ல மனநிலையில் இருப்பீங்க. முக்கியமான சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் மாலை நேரத்தில் தள்ளி வைத்து விடுங்கள். அலுவலக பணிகள் மிக மிக சிறப்பாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு காதல் வாழ்க்கையும் இல்லற வாழ்க்கையும் இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எந்த விதமான முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தாலும் உட்கார்ந்து பேசுங்க. கண்டிப்பாக அன்பு செலுத்துங்கள். கடுமையான வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்தாதீங்க. இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா இன்றைய நாள் மிக மிக சிறப்பாக ஒரு இன்பமாக நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துருங்கிறதுனால சுட சுட நமது வீடியோ நீங்கள் உடனடியாக பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். இரண்டாவதாக உங்களுடைய அடுத்த நாளை பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நமது ஜோதிட ரீதியான நமது rasi palangal ஒரு வழிகாட்டுதலாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. இதுவரைக்கும் மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. மீண்டும் தொடர்ந்து ஆதரவை கொடுக்கும்படி புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் வியாபாரம் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டுங்க. இந்த தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக மன நிம்மதி பெறுவீங்க. நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுங்க. எதிர்பாராத சில நெருக்கமான உறவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நல்ல ஒரு அந்யோன்யமான சூழ்நிலையில் ஏற்படும் நண்பர்களே. எனவே உட்கார்ந்து உங்களது பிரச்சனைகளை பேசி தீர்க்க உகந்த நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத பண வரவுகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் நீங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கைகூடும் என்பதால் அனைத்து விதமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகளையும் இப்பொழுது சிறப்பாக நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஒரு வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு அமையுது நண்பர்களே.
தொலைந்து போனதாக நீங்கள் நினைத்து கொண்டிருந்த சில பொருட்கள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு திரும்ப கைக்கு கிடைக்கிறதுனால அந்த பொருள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் தவறிய சில வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. ஒரு முறை உங்களுக்கு சான்ஸ் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த முறை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சான்ஸை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிகரமாக இன்றைய நாளை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே கிடைக்கும் வாய்ப்புகளை லாவகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. பொதுவாகவே இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்கள் ஜென்ரலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, யாரையும் நம்பாதீங்க, கொஞ்சம் கூடுதல் அலர்ட்டாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் மாலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கூடுதல் அலர்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக அந்த அலர்ட்னஸ் வந்து உதவிகரமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் உண்டு உங்களது வேலையில் உண்டு என்று இருப்பது நல்லதுதான். ஆனால் உங்களை சுற்றி என்ன நடக்கிறது அப்படின்றத விழிப்புணர்வோடு கண்காணிக்கிறதும் ஒரு வேலை தாங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு முக்கியமான வேலையும் கூட. ஸோ அதை நீங்கள் இன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அப்படின்றதுனால நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. யாரையும் நம்பக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடுறது கூட கூடாது. உங்கள் கருத்துக்கள் வெளியிடும் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. வார்த்தைகள்னால தான் நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ நீங்கள் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயங்களை போய் கருத்து சொல்லாதீங்க. ஈவன் சமூக வலைத்தளங்களில் கூட நீங்கள் கருத்துக்களை பரிமாறுவதை தவிர்த்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் இந்த ராசிக்காரர்களாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடலாம். அவர்களுடைய ராசி பலன்களை, உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அவர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டா கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ உங்கள் குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தவறாமல் உங்களது கருத்துக்களை தெரிவிங்க. உங்கள் கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்கள் மூலமாக எங்களது வீடியோ குவாலிட்டியை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கும் அதன் மூலமாக பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்கு. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.